பிரதமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் முதல்ல வைரமுத்து ஐயா உங்களுக்கு முதல்ல புத்தி இருக்கா இல்லையா ஆல்ரெடி நீங்க வந்து ஆண்டாள் வந்து வேசின்னு சொல்லி வாய் பேசின வாய் அது அன்னைக்கே இந்து மதத்தை ஃபாலோ பண்றவங்க உங்க வாயை உடைச்சிருக்கணும் உடைக்கல நாங்க அப்படிதான் கொஞ்சம் சொல்றேன் கம்மி நீங்க இதே இந்து கடவுளை பேசுற நீங்க மற்ற மத கடவுளை வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கா ஏன்னா நீங்க ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க ரொம்ப கருத்து சுதந்திரத்தோட உச்சம் இந்து மக்கள் அதனால நாங்கள் விட்டுருவோம் அந்த தைரியத்துல உங்க வாந்தி அளவில்லாம போய்கிட்டு இருக்கு சரி கம்பன் பேர்ல விழா நடத்துது இந்த திமுக என்ன தகுதி இருக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாக கம்பனையே கம்பரசத்தில் காமரசம்னு பேசுறவங்க தானே இவங்க சரி அரசியல் ஆதாரத்தில் இந்த பக்கம் கடை உள்ளம்பிங்க அந்த பக்கம் முருகன் மன்னரை நடத்துவீங்க அது உங்க வேலை நடத்துனமா போனமான்னு இல்லாம அப்படிப்பட்ட ஒரு விழா ஃபங்க்ஷன்ல கம்ப ராமாயணம் அப்படின்ற ஒரு விஷயத்த ராமாயணத்தை தமிழ்ல இயற்றி கொடுத்தவர் அவ்வளவு பெரிய கம்பரையா வடமொழியில வால்மீக முனிவர் வந்து ராமாயணத்தை இயற்றினாரு அதை நம்ம தமிழுக்கு கொடுத்தவர் அவரு உங்களுக்கு ராமர் கடவுளே இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க ஆனா புது ராமர் புத்தி சோதனை இல்லாதவர் அப்படின்னு பேசுறதுக்கு இவருக்கு என்ன அருகது இருக்கு அப்ப இவர் மூல உலம்பி அலைகிறாரா